இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் தமிழர்கள் ரஷ்யாவில் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். போலி ஏஜென்ட்டுகள், அதாவது ஏஜென்ட்டுகள் அவங்க பொய் செய்தியை சொல்லி ரஷ்யாவில் நல்ல சம்பளம் ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் தரேன், ரஷ்ய குடியுரிமை தரேன் அப்படின்னு சொல்லி இங்கே உள்ள இளைஞர்களை கன்வின்ஸ் செய்து அங்கே போன உடனே உங்களை ரஷ்ய இராணுவத்தில் சேர்த்து விடுவார்கள். உங்களுடைய பாஸ்போர்ட்டும் கிடைக்காது. இது தொடர்பான தகவல்களை நாம் பார்க்கவிருக்கிறோம். இது போர்க்களம், அதனால் ரஷ்யாவில் வேலைன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பித்து நமக்கு தெரியும், சுமார் மூன்று ஆண்டு காலம் ஆகிறது. ஆயிரம் நாட்களை கடந்து அங்கே போர் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏவுகணை வீச்சு, ட்ரோன் தாக்குதல், இராணுவத்தினருக்கு இடையே சண்டை சண்டை என மும்முரமாக நடந்து கொண்டிருக்கும் போரில் பல லட்சம் பேர் உயிரிழந்திருக்காங்க. அந்த எத்தனை லட்சம் அப்படிங்கிறத இரு நாடுமே வெளிப்படையாக அறிவிக்கவில்லை. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கையில் வடகொரியாவிலிருந்து அதிகாரப்பூர்வமாக ரஷ்ய இராணுவத்திற்காக ஆட்களை அனுப்பியிருக்கிறார்கள். அவர்கள் உக்ரைனில் சண்டையிட்டு கொல்லப்படுகிறார்கள். அது அரசு அதிகாரப்பூர்வமாக அனுப்புது. ஆனால் இந்தியாவிலிருந்து நிறைய பேர் இங்கிருந்து ரஷ்ய இராணுவத்தில் போய் சிக்கி கொண்டார்கள். இந்த ஏஜென்ட்டுங்கள்லாம் அவங்கக்கிட்ட என்ன சொல்லி அழைச்சிட்டு போயிருக்காங்க தெரியுமா? உங்களுக்கு நான் ரஷ்யாவில் நல்ல வேலை வாங்கி தரேன், அங்கே இப்போ போர்க்களத்தில் வேலை செய்ய ஆள் கிடையாது, எல்லாம் இராணுவ வீரர்கள்லாம் போர்க்களத்தில் இருக்காங்க, நாட்டுக்குள்ளே வேலை செய்யணும்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. சில பேர் மிலிட்ரி கேன்டீனில் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் உண்மையை சொல்லுவது கிடையாது. அங்கே போனால் என்ன தெரியுமா செய்கிறாங்க? முதல்ல உங்கள் பாஸ்போர்ட்டை அந்த ஏஜென்ட்டுகள் கையில் வாங்கிடுறாங்க. பிறகு ரஷ்யா மொழியில் எழுதியிருக்கக்கூடிய ஒரு பத்திரத்தில் உங்ககிட்ட சைன் வாங்கிடுவாங்க. அதில் என்ன இருக்குன்னு கூட உங்களுக்கு தெரியாது. நீங்கள் அந்த கான்ட்ராக்டில் சைன் போட்டுடுவீங்க. பாஸ்போர்ட் போச்சு. பிறகு உங்களை ரஷ்ய இராணுவத்திடம் ஒப்படைத்து விடுவார்கள் அந்த ஏஜென்ட்டுகள். அது மட்டும் இல்லை, எந்த அக்கௌண்ட்டில் உங்களுக்கு சம்பளம் வருதோ அந்த அக்கௌண்ட் பாஸ்வேர்டு எல்லாம் வாங்கிடுவாங்க. என்ன சொல்லுவாங்க? ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுடைய குடும்பத்திற்கு இந்த பணம் போய்டும், நீங்கள் பயப்படாதீங்கன்னு சொல்லி உங்ககிட்ட அந்த அக்கௌண்ட் பாஸ்வேர்டெலாம் வாங்கிடுவாங்க. பிறகு இராணுவத்துக்கிட்ட நீங்கள் ஒப்படைச்ச பிறகு, நீங்கள் ஒப்படைக்கப்பட்ட பிறகு ஏஜென்ட்டுக்கு கிளம்பி சென்றுவாங்க, போயிடுவாங்க. அதன் பிறகு நீங்கள் இராணுவத்திடம் போய் அங்கே ஏதாவது வேலை கொடுப்பாங்க, உதவியாளராக வேலை கொடுப்பாங்கன்னு சொல்லி நீங்கள் கற்பனை செய்யலாம். அதுவோ போர்க்களம். காட்சிகள் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். ரஷ்யாவுக்கு ஆள் பற்றாக்குறை. அதனால தான் சிறை கைதிகளை கூட இப்போ நீங்கள் போர்க்களத்துக்கு போனால் உங்களுக்கு நிறைய சலுகை தரேன், பெரிய சம்பளம் தரேன், விடுதலை தரேன் அப்படின்லாம் சொல்லி போர்க்களத்துக்கு அனுப்பி வைக்கிறார்கள். உயிர் பலி அங்கே கடுமையாக இருக்கு. போருக்கு போக ஆள் பற்றாக்குறை இருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் கிடைத்தால் சும்மா விடுவார்களா? உங்களுக்கு உதவியாளர் வேலை தருவதற்கு பதிலாக அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, சிக்கியவர்கள் சொன்ன தகவல் இது. உங்ககிட்ட துப்பாக்கியை கொடுத்து பத்து நாள் தான் உங்களுக்கு ட்ரைனிங். அதுக்குள்ளே நீங்கள் துப்பாக்கியில் எப்படி லோட் பண்ணி குண்டு அடிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ட்ரைனிங் ஆகிடும். பிறகு உங்களை போர்க்களத்தில் கொண்டு போய் உக்ரைன் எல்லையில் விட்டுருவாங்க. இப்படியாக இந்தியாவில் பல்வேறு மாநிலத்தை சேர்ந்தவர்கள் சிக்கி கொண்டிருக்கிறார்கள். எத்தனை பேர் சிக்கியிருக்காங்க என்று நமக்கு துல்லியமாக தெரியாது. இந்த தகவல் அங்கிருந்து வீடியோவாக பல பேர் வெளியிட்டு உதவி கேட்டு பிறகு இந்திய அரசு ரஷ்ய அரசிடம் பேசி சில பேர் விடுதலை செஞ்சிருக்காங்க. இன்னும் பல பேர் அங்கே சிக்கி இருக்கிறார்கள். போர்க்கள காட்சிகளையும் அங்கே சிக்கியிருக்கும் வெவ்வேறு மாநிலத்தவர்கள் வீடியோ மூலமாக இந்திய அரசிடம் உதவி கேட்ட காட்சிகளையும் தற்பொழுது பார்த்து விடுவோம்.
नमस्कार, हम सब साथी रशिया घूमने के लिए आए थे नए साल पर।
अभी हम लोग रशिया के आर्मी में है। हम लोग हमारा मुल्क नेपाल से आए थे, लेकिन अभी यहाँ आके हमें बहुत ज़्यादा प्रॉब्लम हो रहा है, क्योंकि हमारे साथ।
அந்த வீடியோவில் முதல்ல ஹிந்தியில் பேசுகிறவர் நாங்கள் சுற்றி பார்க்க தான் வந்தோம், கடைசியில் இராணுவத்தில் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, அதன் பிறகு பேசினவர் நேபாளிலேருந்து வந்த நேபாளிஸும் நிறைய பேர் அங்கே போய் சிக்கி கொண்டிருக்கிறார்கள். அங்கே போன உடனே தான் தெரியும் போர்க்களம், குண்டடி, கையில் காலில் அடிபட்டிருக்கு. இப்போ லேட்டஸ்ட் செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, கேரளாவை சேர்ந்த ஒரு வாலிபர் இதே போல் போய் சிக்கி கொண்டு வீடியோ எல்லாம் போட்டார், என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு. கடைசியில் அவர் இறந்து விட்டதாக தகவல் வந்திருக்கிறது. அவருடைய உறவினருக்கு குண்டடிபட்டு மாஸ்கோவில் அவர் இருக்கிறார். இந்திய அரசின் கவனத்திற்கு இது வந்து சற்று முன் தான் இந்திய அரசு மத்திய அரசும் தகவல் சொல்லியிருக்காங்க. நாங்கள் ரஷ்ய தூதரகத்தோடு அதாவது தூதரகத்திடம் பேசியுள்ளோம், அவருடைய உடலை இங்கு கொண்டு வருவதற்காகவும் சிக்கியிருக்கும் மற்ற இந்தியர்களை மீட்டு வருவதற்காகவும் நாங்கள் கோரிக்கை வைத்துள்ளோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் இந்தியர்கள் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அப்படி போய் நீங்கள் சிக்கிட்டீங்க அப்படின்னா போர்க்களத்தில் அந்த எல்லையில் கொண்டு போய் உங்களை விட்டு விடுவார்கள். அது மட்டும் இல்லை, ஒருவேளை சம்பளம் வந்தாலும் உங்கள் வீட்டுக்கு வராது. அங்கே மாட்டிக்கிட்டவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஏஜென்ட்டுகள் அந்த சம்பளத்தை வித்ட்ரா செய்து விடுகிறார்கள், எடுத்து விடுகிறார்கள் அங்குள்ள ஏடிஎம்லேருந்து அப்படின்னு சொல்லி பணத்தையும் கொண்டு போகிறாங்க. அந்த அரசு கடைசியாக அவங்களுக்கு செட்டில்மெண்ட் கொடுத்து அதையும் எடுத்துகிட்டு போயிடுறாங்க என்ற தகவல் தான் இருக்கிறது. நீங்கள் அங்கே வேலைக்கு போயிட்டீங்கன்னா உயிர் தப்பிப்பது என்பது மிகப்பெரிய இமாலய காரியம். அப்படியே உயிரோடு இருந்தாலும் நிம்மதியோடு பணத்தோடு நீங்கள் திரும்பி வர முடியுமா என்றால், இதுவரை திரும்பி வந்தவங்க அந்த மாதிரி பாசிட்டிவான தகவல் சொன்னதாக இல்லை. சிக்கி கொண்டவர்கள் எங்களை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் தான் குரூப் வீடியோ போட்டிருக்காங்க. அது கூட அவங்களுக்கு செல்போன் சிக்னல் கிடைக்கிறது மிக சிரமம். அப்படி சிக்னல் கிடைச்சவர்கள் வீடியோ வெளியிட்டு இருக்கிறாங்க.
ரஷ்ய இராணுவத்தை பொறுத்தவரை அங்கே என்ன சொல்கிறாங்களா, எங்களுடைய அரசுகிட்ட இருந்து தகவல் வந்தால் தான் நாங்கள் உங்களை விடுதலை செய்வோம் அப்படின்னு சொல்லி அவங்க இந்தியர்களை அங்கே பிடித்து வைத்திருக்காங்க. நேபாளிகளையும் அங்கே பிடித்து வைத்திருக்கிறார்கள். எனவே இந்திய அரசு என்னதான் நடவடிக்கை எடுத்தாலும் உடனடியாக நீங்கள் சிக்கிக்கிட்டால் வெளியே வர முடியுமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. மத்திய அரசும் அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அந்த நடவடிக்கை எடுத்து வராங்க. எனினும் இந்த செய்தியை பார்க்குற நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் தகவல் சொல்லுங்கள். ரஷ்யாவில் இந்த நேரத்தில் வேலைக்கு கூப்பிட்டா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ஏஜென்ட்டுகள் தான் உங்களை கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே போய் துப்பாக்கியை கொடுத்து போர்க்களத்தில் நிறுத்தி விட்டார்கள் ஆகின் பல பேருக்கு கை இல்லை, பல பேருக்கு கால் இல்லை, பல பேருக்கு உடலில் அடிபட்டு மருத்துவமனையில் இருக்காங்க, பலருக்கு உயிரே போகிவிட்டது. அப்படி ஒரு நபர்தான் சமீபத்தில் உயிரிழந்த கேரளாவை சேர்ந்தவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவில் வெவ்வேறு மாநிலத்திலிருந்தும் அங்கே சிக்கியிருக்கிறார்கள். போர்க்களத்தில் உக்ரைன் எல்லையில் அவர்கள் துப்பாக்கியை கொடுத்து நிறுத்தப்படுகிறார்கள். உயிரை கையில் பிடித்து கொண்டு அங்கே அவர்கள் வேலை செய்கிறார்கள். எனவே தமிழர்களே உஷாராக இருங்கள்.